One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் மிஸ்டர் சக்திவேல் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், மிக நன்றாக இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை மீண்டும் இந்த நேர்காணலில் சந்திப்பதில்.
நிச்சயமா சார். சார் எனக்கு பேசிக்கான ஒரு கொஸ்டின் சார், இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா, உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு?
நான் வந்து ஒரு மொழி கொள்கை தான் வேண்டும் என்று சொல்கிறேன். இது மும்மொழி வேண்டாம், இருமொழி வேண்டாம். ஏன்னா உலகத்துல நீங்க வந்து தாய்மொழியில கல்வி மட்டும் இல்ல, அது மட்டுமே போதுமானது என்பது பல நாடுகள் வந்து நிரூபித்திருக்கிறாங்க. குறிப்பா நீங்க சொல்லணும்னா Russia, China, Japan, Sweden, France இப்படின்னு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பல நாடுகள், அதே மாதிரி தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நாடுகள், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம். ம்.
எல்லா நாடுகளிலும் ஒரே ஒரு மொழி தான் இருக்கிறது.
ம்.
அந்த நாடுகள் எல்லாம் எந்த ஒரே ஒரு மொழி இருக்கக்கூடிய நாடுகளில் மிகப்பெரிய அளவுல அவர்களுடைய வளர்ச்சி என்பது, மூளை வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, அறிவு திறன், அவர்களுடைய தரம், வாழ்க்கை தரம் எல்லாமே வந்து மேம்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எனவே இரு மொழி கொள்கை என்பதே ஏமாற்று வேலை. மும்மொழி கொள்கை என்பது ஒரு முகமூடி அணிந்து வந்து கொள்ளையடிக்கக்கூடிய சில. அதான் இருமொழி கொள்கை என்பதே ஏமாற்றுவது. நான் என்ன எங்களை பொறுத்தவரை ஏனென்று கேட்டால், எட்டு கோடி பேர் இருக்காங்க தமிழகத்துல.
ம்.
எட்டு கோடி பேருங்கிறது வந்து ஒரு பல நாடுகள் வந்து எட்டு கோடி பேர் கிடையாது. பல நாடுகள் அங்கெல்லாம் வந்து அவங்களுடைய தனி ஒரே ஒரு மொழியை வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய கல்வியை போதிக்கிறார்கள், அறிவை ஊட்டுகிறார்கள். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, அப்ப ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலம், இது மாதிரி பல கோடி பேரை கொண்ட மாநிலங்கள். இப்ப அந்த மாநிலங்கள்ல அந்தந்த மொழி இருக்கு. நீங்கள் எதற்காக ஆங்கிலத்தை கூட திணிக்கிறீர்கள்? ஆங்கிலம் கூட திணிக்கப்படுகிறது. திராவிட இயக்கங்களால் தமிழகத்தில் ஆங்கிலம் திணிக்கப்படுகிறது.
ம். ம். ஓகே.
எதற்காக தேவை? ஆங்கிலம் எதற்காக தேவை? நீங்க வந்து யாரெல்லாம் வந்து ஆங்கிலேயர்களோ ஏதாவது பிற ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகளில் தொடர்பு வைத்திருக்கிறார்கள் அவங்க மட்டும் தான் பேசணும்.
ம்.
பிற நாடுகள்ல அதுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது. ஆனா உலக நாடுகள் அத்தனையிலையும் ஆங்கிலம் இருப்பது போல தோற்றத்தை இவர்கள் கொடுத்தார். இந்த மொழியாக பயன்படுத்தப்படுகிறது, அதுல ஒன்றும் இது கிடையாது.
ம்.
இப்பொழுது வந்து ஆஹ் இந்த அறிவு வந்து விட்டது இல்லை, ஆஹ் ஒரு மேம்பட்ட அறிவு.
ம்.
இதே வந்து ஒரு மொழியை வந்து எது மொழிங்கிறது என்ன, ஒரு கருத்து பரிமாற்றத்துக்கு இருக்கக்கூடியது, அவ்வளவுதான்.
ம்.
கருத்து பரிமாற்றம் தமிழகத்துல பொறுத்தவரை சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் பொறுத்தவரை கருத்து பரிமாற்றம் என்பது அந்த மாநிலத்துக்குள்ளதான் அதிகமா நடைபெறும்.
கரெக்ட்.
ம்.
வீட்டுக்கு வெளியே நடைபெறக்கூடிய கருத்து பரிமாற்றம் என்பது ஒரு ஒரு விழுக்காடு மக்களால் தான் நடத்தப்படுகிறது,
சரி.
எல்லா மக்களால் நடத்தப்படவில்லை. எல்லா மக்களாலும் நடத்தப்படாத நிலையில் எதற்காக அவர்கள் மீது இன்னொரு மொழியை திணிக்கிறீர்கள்? இன்னொரு மொழியை வந்து நீங்க திணிக்கக்கூடிய சூழ்நிலையில மூன்றாவது மொழி என்பது இன்னும் தேவையற்ற ஒன்று. அப்ப இளம் ஆஹ் அந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு அறிவை ஊட்டக்கூடிய, பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய, சீர்தூக்கி பார்த்து சீராய்ந்து ஒரு நல்ல ஆஹ் கூர்மையான ஒரு நுணுக்கமான ஒரு அறிவை பெற்றிட அவர்களுக்கு தேவை வந்து அறிவியல் பூர்வமான ஒரு பாடங்கள், அதை போதிக்கிறது. அவர் அது வந்து எந்த மொழியில வேணாலும் இருக்கலாம். இப்ப அந்த ஒரு மொழியில நீங்க பண்ணுங்க. யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ வேறு மொழிகள் அவர்கள் கற்றுக்கொள்ளலாம்.
ம்.
கற்றுக்கொள்வது அவர்களுக்கு தேவைப்படும் போது கற்றுக்கொள்ளலாம். இப்ப வந்து இப்ப தமிழகத்துல கூட பல லாரி டிரைவர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்க தெலுங்கு பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க, மராத்தி பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க. அவங்க எல்லாம் படிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாவது வகுப்பு, எட்டாவது வகுப்பு தமிழ்ல தான் படிச்சிருப்பாங்க.
ம்.
அவர்களுக்கு தேவை, அதனால் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதே போல பல தமிழர்கள் வந்து குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு போய் வணிக செயலில் ஈடுபடுகிறார்கள்.
ம்.
அப்ப அவங்க வந்து கத்துக்கிறாங்க, குஜராத்தி ஹிந்தியை கத்துக்கிறாங்க என்பது இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய ஒன்று.
ஆமா.
எனவே புதிய கல்விக் கொள்கையில வந்து மும்மொழி திட்டம், இது புதிய கல்விக் கொள்கை கிடையாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல முதல் கல்விக் கொள்கை வந்தது.
ம்.
அதுலயும் திட்டம் இருந்தது.
ம்.
சமஸ்கிருதத்துக்கு வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து எந்த அளவு பாரதிய ஜனதா ஆட்சியில முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதோ அதே முக்கியத்துவத்தை அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கொண்டு வரப்பட்ட ஒரு அந்த முதல் கல்விக் கொள்கையிலும் இருந்தது.
ம்.
அது மொழி இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில திரு வி பி சிங் அவருடைய ஆட்சி தலைமையில இருந்த ஆட்சியில இருந்த போது கூட மும்மொழி திட்டம் இருந்தது.
சரி.
அப்போதும் கூட அவர்கள் வந்து சமஸ்கிருதத்தை அந்த அந்த மும்மொழி திட்டத்தை அந்த கல்விக் கொள்கையின் மூலமாக இந்தியா முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற நிலைப்பாடு அவர்கள் ஆட்சியிலே இருந்துச்சு. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஆஹ் தொண்ணூத்தி ஆறுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்துச்சு.
சரி.
பிறகு வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதே தான் நிலைப்பாடு. இப்ப இரண்டாவது கல்விக் கொள்கை வந்துச்சு. அந்த இரண்டாவது கல்விக் கொள்கையில இதே தான் நிலைப்பாடு, மும்மொழி திட்டம், சமஸ்கிருதத்தை பரப்புவது.
ம்.
இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்தாண்டுகள் மத்திய அரசுல இருந்துச்சு.
ம்.
அப்பொழுது அவர்கள் வந்து இதே மும்மொழி திட்டத்தையும் சமஸ்கிருதத்தை பரப்புவதையும் அடிப்படையாக கொண்ட கல்விக் கொள்கையை தான் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
ம்.
இப்ப அதே தான் இந்த புதிய கல்விக் கொள்கையிலும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையிலும் அதான். எனவே மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் வந்து கல்விக் கொள்கை ஒன்றாகத்தான் இருக்கிறது, மும்மொழி திட்டமாகத்தான் இருக்கிறது. சமஸ்கிருதத்தை பரப்புவதும் அந்த கல்விக் கொள்கையில அடிப்படையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மத்திய கூட்டணி ஆட்சியில் இருந்த போதும் அதே நிலைப்பாடு தான். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, மத்தியில் இருக்கக்கூடிய அவர்கள் பங்கேற்றால் இன்னொரு நிலைப்பாடை எடுப்பதை தான் தொற்றுகிறது.
ம்.
இப்ப வந்து இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்துல பள்ளி கல்வி கல்வி என்பது முன்பு வந்து இது மாநில பட்டியலில் இருந்துச்சு.
ம்.
அதற்கு பிறகு அது வந்து அந்த பள்ளி கல்வி என்பது பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. எப்ப எழுபத்தி அஞ்சுல பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது.
ம்.
எழுபத்தி அஞ்சுல மாற்றிய பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்தீங்க வி பி சிங் தலைமையில.
ம்.
அப்பொழுது நீங்க நினைத்திருந்தால் அந்த பள்ளி கல்வியை இந்திய அரசியல் சாசன சட்டத்துல மாநில பிரிவுக்கு நீங்க மாற்றிருக்கலாம். ஏன் நீங்க மாற்றல? எந்த முயற்சியும் நீங்க ஏன் எடுக்கல?
ஆமா. ம்.
ரெண்டாயிரத்தி நாலுல உங்களை நம்பிதான் ஆஹ் மன்மோகன் சிங்கினுடைய தலைமையில வந்து ஆட்சி இருந்துச்சு. காங்கிரஸ் ஆஹ் தலைமையில் ஏற்பட்ட அந்த கூட்டணி ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி அவருடைய கட்சி திமுக பெற்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அடிப்படையில தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
அவர் நினைத்திருந்தால் மன்மோகன் சிங் ஆட்சியே கிடையாது, காங்கிரஸ் ஆட்சியும் கிடையாது ரெண்டாயிரத்தி நாலுல. அப்ப நீங்க வந்து என்ன பண்ணிருக்கலாம்? இல்ல இல்ல எங்களுக்கு வந்து முதல் அடிப்படை இந்த பள்ளி கல்வியை வந்து நீங்க வந்து இதுக்கு கொண்டு போங்க, மாநில பட்டியலுக்கு கொண்டு போங்க,
ஆமா, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு ம்
கொண்டு போங்கன்னு சொல்லிருக்கலாம். நீங்க ஏன் செய்யல?
ம்.
அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? அதே மாதிரி இப்ப நீங்க வந்து எண்பத்தி ஒன்பதுல இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி நாலுல எல்லாம் இருந்தீங்க. அந்த நீங்கள் மத்திய கூட்டணி ஆட்சியில் ஆட்சியில் அமைத்திருந்த போது இருந்த கல்விக் கொள்கைகளில் மும்மொழி திட்டம் இருந்ததா இல்லையா? யாரை ஏமாற்றுகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நம்ம கேட்பது யாரை ஏமாற்றுகிறீர்கள்? அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம கேட்பது, நீங்க வந்து ஆட்சியில் இருக்கும் போது செய்ய தவறியதை செய்ய தவறியதுன்னு சொல்ல, நீங்க வந்து உங்களுடைய சொந்த காரியங்களை செய்து கொண்டீர்களே தவிர நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையானதை பற்றி நீங்கள் கவலைப்படவில்லை, அக்கறை எடுக்கவில்லை.
ம்.
இல்லைன்னா நிரந்தரமா நம்ம வந்து எப்பொழுது வேண்டுமென்றாலும் தமிழ்நாட்டு மக்களை ஆஹ் எழுப்பி விடுவதற்கு, தூண்டி தூண்டுவதற்கு நமக்கு ஒரு கருவி இருக்கணும். அது இன்னும் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்ற சந்தேகம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பார்வையிலிருந்து நம்ம முற்றிலும் வேறுபட்ட ஒரு பார்வையை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பார்வை என்பது அஹ் நாங்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடும்,
சார் அதே மாதிரிதான் சார் அதிமுகவும் திமுகவும் இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி ஒரே ஒரு நேர்கோட்டுல தானே இருக்கிறாங்க. இருமொழி கொள்கை நீங்க சொல்ற மாதிரி ஒரு மொழி கொள்கையே போதும். நீங்க அதுலயும் நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து பல நாடுகள்ல வந்து ஒரு மொழி கொள்கை தான் வளர்ந்து அவங்க வளர்ந்து வந்து தான் இருக்கிறாங்க. நம்மளோட மொழியை நம்ம காப்பாற்றணும், ஒரு மொழி கொள்கை. பட் இருந்தாலும் இருமொழி கொள்கைன்னு வந்து அண்ணா காலத்துல இருந்து நம்ம எடுத்துக்கிட்டு முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற நேரத்துல நம்ம திமுக ஒண்டி குறை சொல்றது வந்து சரிப்பட்டு வராது இல்லையா? ஏன்னா வந்து அதிமுகவும் அதே கொள்கையில தானே இருக்கிறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சியில அவர்கள் டெல்லியில வந்து அதிகம் வலுவாக இருந்தாங்க. அதனாலதான் சொன்னேன், அவர்கள் நினைத்திருந்த அவர்கள் வந்து அவர்கள் சொல்லக்கூடிய இருமொழி கொள்கையை கூட வந்து கல்விக் கொள்கையில கொண்டு வந்து கொண்டு வந்துருக்கலாம், கொண்டு வரலையா அவங்க?
சரி. ஆமா.
இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொள்கை அடிப்படையில பார்க்கும்போது திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்று ஒன்றுதான்.
ம். ம்.
அவர்கள் திராவிட இயக்கம் சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஆஹ் வலியுறுத்துகிறது. எனவே கொள்கை அளவுல செயல்பாடு திட்டங்கள் அடிப்படையில தலைவர்கள் அடிப்படையில அவர்கள்ட்ட பெரிய வேறுபாடு கிடையாது.
ம்.
எனவே திமுக அண்ணா திமுக, திமுக என்று சொல்லும்போது அண்ணா திமுக, ஆனால் திமுக என்பது ஆட்சியில் இருந்த காரணத்தினால நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறோம். ரெண்டு பேருமே திமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்ல, மற்ற திராவிட இயக்கங்கள் போன்றவைகள் எல்லாம் வந்து தமிழகத்துல வந்து ஒரு தவறான கருத்தியலை அவர்கள் இங்கே திணித்திருக்கிறார்கள்.
ம்.
அதாவது இருமொழி கொள்கை தமிழகத்தை பொறுத்தவரை தமிழுக்கும் உலகத்தை பொறுத்தவரை ஆங்கிலமும் தேவை என்ற ஒரு தவறான கருத்தியலை பரப்பியிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஆங்கிலம் என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் பரவலாக பேசப்பட்டு வரப்போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் தருகிறார்கள். அது தவறான தவறு தகவல். நீங்க அந்த தவறான சிந்தனையின் அடிப்படையில அவர்கள் செயல்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால இது வந்து அவர்கள் வந்து ஈவெராவினுடைய அந்த தாக்கத்தினுடைய அடிப்படையில ஏற்படுத்தியது. ஆங்கிலம் மட்டுமே போதும், தமிழ்நாட்டுல தமிழ் கூட தேவை கிடையாது, தமிழ்ல வந்து வீட்டு வேலைக்காரிட்ட கூட நீங்க ஆங்கிலத்து ஆங்கிலத்துல பேசுங்க என்று சொன்னவர் ஏன்னா அவருடைய ஈவேராவை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் திமுக அண்ணா திமுக.
ம். ம்.
எனவே அவர்கள் வந்து நேரடியாக தமிழை ஒழித்து விடாமல் வேண்டான்னு சொல்லாம தமிழை வைத்துக் கொள்வோம் ஆங்கிலமும் வைத்துக் கொள்வோம் என்று சொல்றார்கள். அதுவே தவறு. இப்படி நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டு இருமொழி கொள்கையை சொல்வது தவறு என்று சொல்லக்கூடிய காரணத்தினால, அல்லது அவர்கள் மும்மொழி கொள்கையை வந்து அவர்கள் வந்து எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நம்ம வந்து இப்ப மத்திய ஆட்சி அரசினுடைய அது காங்கிரஸோ பாரதிய இப்பொழுது பாரதிய ஜனதா இருக்கிறது, அவர்கள் திணிக்கக்கூடிய மும்மொழி கொள்கை என்பதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக கிடையாது. அறிவுபூர்வமாக நம்ம பார்வையை பார்க்கும்போது மத்திய அரசு மும்மொழி கொள்கையை குறிப்பாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மீது, இளம் வயதை உடையவர்கள் மீது அறிவுபூர்வமான சிந்தனையை வளர்ப்பதற்கு ஏதுவாக பாடத்திட்டத்தினை வைக்காமல் அவர்கள் கல்வி மொழியை பல்வேறு மொழிகளை திணிப்பது என்பது உண்மையிலே வந்து அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்து அவர்கள் செயல்படக்கூடிய போக்கு. இந்தியா முழுவதும் அவர்கள் வந்து இப்ப இந்தியை வந்து இந்தி மாநிலங்களில் வைங்க, மற்ற மாநிலங்கள் அந்தந்த மாநிலத்தினுடைய மொழியை நீங்க வந்து பள்ளியில் படிப்ப வைங்க, கண்டிப்பா வைங்க. அப்படி வைப்பதன் மூலமாக அவர்களுடைய அறிவு மேம்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை விட்டு விட்டு நீங்க வந்து பள்ளிக்கூடத்திலேயே மூன்று மொழியை படிக்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் கட்டாயப்படுத்துவது என்பது ஆஹ் திட்டமிட்டு அவர்கள் வந்து இந்த மாணவர்களுடைய சிந்தனை திறனை மேம்படுத்துவதற்கான அந்த செயல்பாடுகளை தடுத்து நிறுத்துவதாக தான் நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு காலம் அறிவுபூர்வமான ஒரு செயலாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மத்திய அரசு ஆஹ் மீண்டும் அவர்கள் வந்து அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அதாவது ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கொள்கை எல்லாம் வந்து படிக்க வைக்க என்று சொல்லுவார்கள். அது வரவேற்கக்கூடியது. இந்தியா முழுவதும் தாய்மொழியில அவர்கள் படிக்க வைக்க வேண்டும் சொல்கிறார். அதற்கு பிறகுதான் வந்து அடுத்த மொழி, அதற்கு அடுத்த மொழி என்று சொல்கிறார்கள். அவங்க மறுபரிசீலனை பண்ணணும். அவர்களுடைய முதல் திட்டம் தாய்மொழியில் பள்ளிக்கூடங்களில் கல்வி கற்க வேண்டும் என்று சொல்வது வரவேற்கக்கூடியது. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்ப வந்து அதற்கு அதுக்கு அடுத்த நிலை அடுத்த நிலை இரண்டாவது மொழி மூன்றாவது மொழியை படிங்கள் என்று சொல்வதை மட்டும் அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அறிவுபூர்வமான பார்வை பாருங்க பாருங்கன்னு சொல்றோம். அவங்க சில பேர் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லக்கூடியது சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதுதான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய ஒரு அவருடைய உள்ளார்ந்த திட்டங்களில் இந்தியா முழுவதும்
ஓகே. ம்.
வந்து உறுதியாக சொல்கிறார்கள். சமஸ்கிருதத்தை நேரடியாக கொண்டு வந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
எனவே சமஸ்கிருதத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அல்லது அதனுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய இந்தியை முதலில் இந்தியா முழுவதும் திணிப்போம். இந்தி வழியாக நம்ம சமஸ்கிருதத்தை, ஏன்னா தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல தான் எழுதுறாங்க.
ம்.
சமஸ்கிருதம், இந்தி எல்லாவற்றுக்கும் தேவநாகரி அந்த வடிவ வடிவம் தான், வரி வடிவம் தான், எழுத்து வடிவம். எனவே அதை செய்து விட்டால் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவது எளிதாக இருக்கும் என்று ஆர் எஸ் எஸ் அந்த சிந்தனையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதை செய்வதற்காக நீங்க ஆர் எஸ் எஸ் செய்கிறது என்று பாரதிய ஜனதா மட்டும் இல்லை, காங்கிரஸ் கூட அதைத்தான் செய்தது.
ம். ஓகே.
காங்கிரஸ் அதை தான் செய்தது. ஆக அறுபத்தி எட்டுல இருந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிலைப்பாடுகள்ல வந்து நம்ம வந்து உறுதியா வந்து நம்ம பார்க்கும்போது மத்திய அரசுனுடைய முதல் திட்டம், அதாவது துவக்க ஆரம்ப வகுப்புகளில் தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும் என்று அவர்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையில் சொல்லி இருப்பதை வரவேற்கிறோம். ஆனால் இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை கல்லூரி வகுப்புகளில் வைங்க. யாரெல்லாம் வந்து வயதுக்கு வந்த பிறகு அவர்கள் வந்து அடிப்படை அறிவை பெற்ற பிறகு யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் கற்றுக்கொள்ள, அது விருப்ப பாடமாக கல்லூரிகளில் வைங்க. இந்தியும் வைங்க, சமஸ்கிருதத்தையும் வைங்க, ஆங்கிலத்தை வைங்க, வேற எந்த மொழி வேணாலும் வைங்க. ஆனா பள்ளிக்கூடங்களில் அறிவை ஊட்டக்கூடிய பாடத்திட்டங்களை மட்டுமே வைக்க வேண்டும். அப்படி அந்த வகையில் இருக்கும்போது தான். எனவே திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடிய இருமொழி கொள்கையும் தவறானது. தமிழக மக்களினுடைய அறிவுபூர்வமான சிந்தனைக்கு தடைகளாக இருக்கக்கூடியது. அதை எதிர்க்கிறோம். அதேபோல மும்மொழி கொள்கை காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சிகள் கொண்டு வரக்கூடிய அந்த மும்மொழி கொள்கையும் அறிவுக்கு சற்றும் பொருந்தாத ஒன்று. இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுடைய அறிவு திறனுக்கும் பாழாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பளிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால தாய்மொழி கல்வியில பள்ளி முழுவதும், பள்ளி பாடம் முழுவதும் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய நோக்கமும் கருத்தும் அதுதான்.
Last and final question sir இந்த டாபிக்ல. இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டியிருக்கிறாரு நம்மளோட முதல்வர் ஸ்டாலின். அதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து ஒரு பாசிட்டிவ் இன்டென்ஷன் தானா? ஏன்னா வந்து அதிமுகவும் ஜாயின் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, திமுகவும் அதிமுகவும் இருவேறு கட்சிகளா இருந்தாலும் இரு துருவத்தில் இருந்தாலும் ஏதோ ஒரு ஒரு பாயிண்ட்ல வந்து சேர்ந்து வராங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பாஜகவை எதிர்க்கிறாங்க. இதுவே வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? கருத்துக்கள்.
அதாவது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்துல தான் முடிவாகும்.
சரி.
அந்த நேரத்துல இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுடைய பலம், அவருடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு, இதை வைத்துதான் அவர்கள் வந்து எப்போதும் எல்லா கட்சிகளும் வந்து முடிவெடுப்பார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய தலைவர் இருந்த செல்வி ஜெயலலிதாவை சொல்லியிருக்காங்க, அரசியல்ல நண்பர்கள் இல்லை பகைவர்களும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவரு அவரே கூட பல பேர் அவரை எதிர்த்தவங்க எல்லாம் அவங்க அரவணைத்துக் கொண்ட காலங்கள்லாம் இருந்துச்சு. அரசியல்ல வந்து இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடர்ந்து வந்து பாரதிய ஜனதா கட்சி அல்லது மத்திய ஆட்சி இதை எதிர்த்த ஒரு நிலைப்பாடுகளை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது.
சரி.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த வளர்ச்சி, அவர்களுடைய மேம்பாடு, வேலை வாய்ப்பு, வாழ்க்கை தரம், இது இவற்றையெல்லாம் பற்றி சிந்திப்பதை விட்டுவிட்டு, அதாவது சட்டம் ஒழுங்கு இவற்றையெல்லாம் சிந்திப்பதை விட்டுவிட்டு இப்ப திசை திருப்புவதற்கு அவர்களுக்கு இது வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டும்.
சரி.
ஏனென்றால் இன்றைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டக்கூடியவர்கள் முதல்ல அவர்கள் முடிவெடுக்க வேண்டியது அவர்களுடைய தோழமை கட்சிகளாக இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? நீ முன்னாடி கூட இந்தி மும்மொழி கொள்கையை பத்தி கேட்டீங்களா? காங்கிரசினுடைய மும்மொழி கொள்கை என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய மும்மொழி கொள்கை என்ன? மொழிக் கொள்கை என்ன அவங்களது? ஒரு மொழியா, இரு மொழியா, மும்மொழியா? அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறார்களா? எதிர்க்கிறார்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களை வச்சு இல்ல, அகில இந்திய அளவுல அகில இந்திய காங்கிரஸ் முடிவு என்ன?
ம்.
மொழிக் கொள்கைக்கும் அதே போலதான் இதுக்கும். எதுக்கு அதாவது இப்ப நாடாளுமன்றத்துல வந்து அந்த எண்ணிக்கை கூட்டப்பட்டால் இப்பொழுது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற எண்ணிக்கை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்தந்த மாநிலத்திலையும் அந்த உயர்வு இருக்குமா என்று தான் பார்க்கணும்.
ம்.
புரோராட்டா அடிப்படையில் உயர்வு இருக்கா என்று பார்க்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்கிறது. காங்கிரஸ் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை கிடையாது.
ம்.
அகில இந்திய தலைமை எடுத்து காங்கிரஸ் தலைமை என்ன சொல்லுது, அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தலைமை என்ன சொல்லுது, இதுதான் நம்ம பார்க்கணும். அப்ப அவங்க வந்து அதெல்லாம் பார்க்காம அவர்களை வந்து கூட்டி வச்சு இவங்க என்ன பேச போறாங்க அனைத்து கட்சி கூட்டத்துல? அனைத்து கட்சி கூட்டத்துனா யாரை கூப்பிடணும்? அனைத்து கட்சி கூட்டத்துல கூட்டப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு ஜாதிய சங்கங்கள், ஜாதிய அடிப்படையிலான கட்சிகள், அதே மாதிரி தேர்தலில் நிக்காத கட்சிகள், கூற்று அழைத்துக்கப்பட்டு நாற்பத்தைந்து இயக்கங்கள்ல வந்து தேர்தலில் நிக்காத கட்சிகள் தான் பாதி பாதிக்கு மேல் தேர்தலே நிக்காத கட்சிகள், பாதி வந்து ஜாதி அடிப்படையிலான கட்சிகள், இல்லைன்னா மத அடிப்படையிலான கட்சிகள்.
ம்.
இவர்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு உங்க வசதிக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த இது வந்து அதுக்காக வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்வதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு எந்த அடிப்படையில வந்து இந்த பிரச்சனையை எழுப்புறீங்க அப்படின்னா, எந்த அடிப்படையும் இல்லாமல் இருந்தால் கோயம்புத்தூருக்கு வந்த திரு இவர் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவர் ஏன் அதை பத்தி பேச வேண்டாம்
ஆமா. ம்.
சொல்லியிருக்கலாம்ல, இது வர்றதுக்கான வாய்ப்புக்கே இல்லை, நாங்க அந்த மாதிரி எண்ணமும் இல்லை திண்ணம் சொல்லியிருக்கலாம்ல. அவர் என்ன சொல்றாரு? அவர் இதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு தான் சொல்றாரு.
ஆமா.
கண்டிப்பா தமிழ்நாட்டுல உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேரளாவுக்கு தவிர மற்ற எல்லா ஊருக்கும் இது ஒரு ஓரளவு உயர்வு இருக்கும் சொல்றாரு. உறுதியா அவர் வந்து என்ன சொல்லல, இந்த தற்போது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் உறுப்பினர்கள் அடிப்படையில அதே சதவீதத்துல அது உயர்வு இருக்கும்.
ஒட்டுமொத்தமா இந்தியாவில ஏற்படுத்தப்படக்கூடிய அந்த ஏழு விழுக்காடு ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு அளவுக்கு உயர்வு இருக்குன்னு சொன்னாங்கன்னா சொல்லல, உயர்வு இருக்கும், பாதிக்கப்படுவது கேரளா மட்டும்னு சொல்லியிருக்காரு. அப்ப மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு வைத்துக் கொண்டுதான் அவர் அன்றைக்கு சொல்லியிருக்கார் கோயம்புத்தூர்.
ஆமாமா, நிச்சயமா. ம்.
அதனால வந்து அண்ணாமலை சொல்லுவதை நம்ம வந்து இந்த இதுல வந்து பொருட்டா மதிக்க முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடவடிக்கை சரியான நடவடிக்கையா? இது இப்பொழுது எழுந்தது. நான் திருப்பி மீண்டும் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை, உங்களுக்கு இது முதல் முறை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அடிப்படையாக வைத்துக்கொண்டு, மக்கள் தொகை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இந்த மாநிலங்களவையினுடைய உறுப்பினர், இது பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை, உறுப்பினருடைய எண்ணிக்கை மாநிலத்துக்கான உறுப்பினர் எண்ணிக்கை முடிவு செய்யப்படுகிறது என்றால், இது உறுதியாக எல்லா ஏதாவது குடும்ப கட்டுப்பாடு அல்லது மக்கள் தொகை வளர்ச்சியற்ற அந்த மாநிலங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆட்சியில் இருக்கும் போதே இத்தகைய செயல்பாடு எழுந்தது. நீ அப்பயே ஏன் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்க கூடாது? திராவிட முன்னேற்ற கழகம் தான் செய்ய தவறியதற்காக தவறியதை வந்து இப்ப வைத்துக் கொண்டு இப்ப அரசியல் நடத்துகிறார்கள். அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த தீர்மானம் போறதுனால உங்களுக்கு என்ன ஆயிரப்படுகிறது? ஒண்ணுமே ஆகப்படுறது. இது ஒரு ஏமாற்று வேலையா தான் இருக்கும். பல்வேறு தீர்மானங்களை போடுறாங்க. யாரை வச்சு நீங்க போடுறீங்க? அதுல பாரதிய ஜனதா கட்சி கலந்து கொள்ள போவதில்லைன்னு சொல்லிவிட்டது. அப்ப நீங்க யாரை வைத்துக் கொண்டு நீங்க அந்த கூட்டத்தை நடத்துறீங்க? தேர்தலில் கடந்த தேர்தல்களில் போட்டியிட்ட அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை அழைத்திருக்கிறீங்களா? கேட்டா கிடையாது. தேர்தலிலே போட்டியிடாத பதிவு செய்ய சேட்ட கட்சிகளை அழைத்து வைத்து நடத்துகிறது. எந்த என்ன அடிப்படை? அப்ப அப்போ அந்த முதல்வருக்கு விரும்பிய கட்சிகளை அழைத்து நடத்துகிறார்கள். எதிர்கட்சியில கூட தேர்தலில் பதிவு செய்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் அழைக்கிறாங்க.
ம்.
அது முதல்வருக்கு வேண்டிய கட்சியா இருக்கணும், மற்றவங்க அழைக்க மாட்டாங்க.
<laughs> ஓகே.
எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இது நடத்தக்கூடியது ஒரு நாடகம் தான். அவர்களுக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், வேலை வாய்ப்பற்ற தன்மைகள், இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய தொடர் அந்த பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகள், இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வறுமை கோட்டுக்கு கீழே வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள், எதை பற்றியும் கவலைப்படாமல் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவும் தமிழகத்தில் தொடர்ந்து மத்திய ஆட்சி, குறிப்பாக பாரதிய ஜனதா மீது ஒரு வெறுப்பலையை உருவாக்கி அதன் மூலம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய காரணிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்.
ம்.
அந்த காரணிகளை தேடிக்கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அதை அவர்கள் பொது வழியிலும் கொண்டு வந்து ஒரு பேசு பொருளாக மாற்ற பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்றத்தினுடைய செயல்பாடு இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் இதை எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினாலேயே நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு. இது இந்தியாவில் வருமா வராதா என்று தெரியாத நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு என்பது சந்தேகத்துக்குரிய ஒன்று. இது தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவர்கள் ஒரு பார்வையை பார்க்கிறார்கள் என்பதை தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணி, அதாவது வந்து இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க வந்து ஒரு மொழி கொள்கையே போதும் அப்படின்ற மாதிரி புதுசா ஒண்ணு சொல்லியிருக்கிறீங்க. புதுசா இல்லை, இது வந்து எல்லாரோட ஆழ் மனசுல இருக்கிற ஒரு ஒரு கேள்விதான். எதுக்கு இன்னும் ரெண்டு லாங்குவேஜ்னு? சரி, அட்லீஸ்ட் இங்கிலீஷும் வச்சிருந்தாலும் மும்மொழி கொள்கை நிச்சயமா அறவே கூடாது அப்படின்றதையும் நீங்க அறிவுறுத்துறீங்க. நிச்சயமா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அனைத்து கட்சி கூட்டத்துல. இதை வந்து என்ஃபோர்ஸ் பண்றாங்களா இல்லையா? பட் இருந்தாலும் இதை வந்து எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே எடுத்துட்டு போவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து திமுக எப்பவுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு அந்த ஒரு ஒரு ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டு, ஸ்வீட் ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே கேரி பண்றாங்க. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.